கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ பாலசுப்ரமணியர் திருக்கோவில் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்ற தைப்பூசும் விழா மாபெரும் வான வேடிக்கையுடன் நிறைவு பெற்றது இந்த வான வேடிக்கையை ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர் கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டிநயனப்பள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ பாலசுப்ரமணியர் திருக்கோவில் உள்ளது இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது கடந்த பத்து நாட்களாக நடைபெற்ற இரு விழாவில் நாள்தோறும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ பாலசுப்ரமணியர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்களுடன் பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்று வந்த தைப்பூச திருவிழாவின் இன்று மாபெரும் நடைபெற்றது குறித்த நாடகத்தினை கிருஷ்ணகிரி திமுக நகர செயலாளர்களான அஸ்லாம் மேல்மணி ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் அடுத்து கலைஞர்களிடம் சிவபுராணம் குறித்த இதிகாச நாடகமும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது அப்போது முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி மற்றும் தமிழக முதல்வர் முக ஸ்டாலின் ஆகியோர் போல வேடமணிந்து மக்களை பரவசப்படுத்தினார்கள் இதனைத் தொடர்ந்து மாபெரும் வான வேடிக்கை நடைபெற்றது இந்த வான வேடிக்கையை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரம் கணக்கானவர்கள் நேரடியாக கண்டுகளித்தனர் மேலும் இந்த விழாவின் போது வெங்கடேஷன் ஆனந்தன் ராமச்சந்திரன் பூசாரிப்பட்டி ரமேஷ்குமார் உள்ளிட்ட இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர் முன்னாள் அன்பாஸ்ரீ அவங்களுடைய இணைந்து நிறைவேற்றிருக்கின்றதாக மாநில न <laughs>